எங்கள் துணைவியார் வந்து நேற்று வந்தாங்க. வந்துட்டு அட்லீஸ்ட் 2-3 கோயில் போகணும்னாங்க. சரின்னு பிளான் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு காலையில் ஏதாவது கோயிலுக்கு போகலாம் அப்படின்னா கரெக்டாக 8 மணிக்கு ஒரு குறிஞ்சிப்பாடியில் அட்டம் மர்டர் ஒரு ரவுடி பையன் வெட்டிட்டான். சொல்லவே வேண்டியதில் அதிகாரிகள் மாறி மாறி வந்துக்கிட்டே இருந்தாங்க. நான் அந்த பக்கம் போக வேண்டியதாக இருக்கு. அவங்க பார்த்தாங்க இது வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு. நம்முடைய பணி என்பது அந்த மாதிரி எதையும் நம்ம ஒரு பிளான் பண்ணி பண்ண முடியாது. கரெக்டாக கோயிலில் போய் சாமி கும்பிட்டுருப்போம், கான்கால்பாங்க, ஐஜி வராங்க, டிஐஜி வராங்க, கான்கால் போட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால இந்த மாதிரி வேலை பணிச்சுமை இருக்கிற நமக்கு வந்து ஆறுதல் யாருன்னா குடும்பத்தார்கள் தான். இங்க பெண் காவலர்கள் இருக்காங்க, ஆண் காவலர்கள் இருக்கலாம், அதிகாரிகள் இருக்கலாம். அவர்களுடைய குடும்பத்தார்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். இது நான் சொன்னது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. இது போல உங்களுடைய கணவர்களுக்கோ மனைவிமார்களுக்கோ சடனா ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைனா உடனே போக சொல்லுவாங்க. என்ன நம்ம பிளான் பண்ணியிருந்தோம், இங்க வெளியே போகலாம்னு பிளான் பண்ணியிருந்தோம், என்ன இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கலாம். அதனால மிகப்பெரிய பலம் என்பது நம்மளுடைய குடும்பம் தான். நமக்குள்ளார ஒரு புரிதல் இருக்கு, சரி ரைட்டு, இந்த வேலை இப்படித்தான் இருக்கும், இவர் இப்படித்தான் போயிட்டு வருவாரு அப்படின்னு ஒரு புரிதல் இருந்துச்சுனாலே நம்மளுடைய குடும்பங்கள் நல்லா இருக்கும். ஏனென்றால் இந்த மாதிரி பொங்கல் திருவிழா என்பது தமிழர் திருவிழா. அந்த காலத்துல வந்து இது ஆக்சுவலி அறுவடை திருவிழா. அது விழா தான் காணும் பொங்கல். சில பேர் வந்து பீச்சுக்கு போவாங்க, சில பேர் கோயிலுக்கு போவாங்க. ஸோ இந்த மாதிரி விழாக்கள் தான் இந்த மாதிரி தமிழர் திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா 4 நாட்கள் நடக்கும். இந்த 4 நாட்களுமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விளையாட்டு போட்டி நடத்துவாங்க கிராமங்கள்ல. நாளைக்கு சும்மா எருது விடுதல் அப்படின்றது நடத்துவாங்க. இப்படி 4 நாட்களும் வந்து ஒரு எங்கேஜாவே இருக்கும். ஸோ நம்ம காவல்துறையை பொறுத்தவரை இந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸ்னா இந்த மாதிரி பண்டிகை நேரங்களில் நம்ம பண்ணணும். பட் நமக்கு என்னன்னா சட்ட ஒழுங்கு அப்படின்றதுனால நம்ம வந்து இன்றையோட நம்மளோட பொங்கல் கொண்டாட்டத்தை முடித்து கொள்ள வேண்டும். நாளைக்கு காணும் பொங்கல் அன்னைக்கெல்லாம் பொதுமக்கள் வெளிவர ஆரம்பிச்சிருவாங்க. நாளைக்கு எருது விடுதல் இருக்கும். நாளை மறுநாள் எல்லா இடங்கள்லையும் வந்து மக்கள் கூடுவார்கள். இந்த கூடும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். ஸோ அது இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏனென்றால் பல்வேறு சுற்றத்தார்கள் பல்வேறு ஊர்கள்ல இருந்து இன்னைக்கு வந்திருப்பாங்க. இன்னைக்குன்னா நேற்றே வந்திருப்பாங்க. எல்லாருமே வந்து வீட்டில் இருப்பாங்க. இதில் நல்லா கொண்டாடினா இது ஒரு நல்ல அருமையான பண்டிகை. ஆனால் சில பேர் என்னன்னா இதை மதுவையும் உள்ள நுழைச்சிருவாங்க. என்னமோ இந்த பண்டிகை காலங்களில் மது அருந்துனா தான் அது ஒரு பண்டிகை மாதிரியே அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மது அருந்தும் போது சில சில குற்ற செயல்கள் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். பட் அதை தடுப்பதற்கு தான் நம்ம காவல்துறை அதிக வேலை செய்ய வேண்டியது இருக்குது. அதனால நான் பொதுவாக நம்முடைய அதிகாரிகளுக்கு நம்ம ஆளுநர்களுக்கு சொல்லுவேன், பொதுமக்களுக்கு எப்போ விடுமுறை விட்டால் நமக்கு விடுமுறை கிடையாது. நமக்கு எப்போ விடுமுறைனா வீக் டேஸ், அதாவது பொதுமக்கள் எங்கேஜாக இருக்கணும், ஸ்கூலுக்கு போகிறவன் போகணும், பணிக்கு செல்பவர்கள் செல்லணும் அப்படின்னா நமக்கு வந்து ஓரளவு ரிலாக்ஸாக வேலை பார்க்கலாம். ஆனால் அவர்களுக்கு விடுமுறை அப்படின்னு வந்துச்சுன்னா நமக்கு வந்து வேலை அதிகமாகிவிடும். ஸோ நமக்கு வந்து அந்த பொறுப்பு அதிகமாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற இடங்கள்ல இதை விட சந்தோஷமாக கொண்டாடுவாங்க. ஆனால் காவல்துறையை சேர்ந்த குடும்பங்கள் தான் ஒரு லிமிட்டெட், அவ்வளோதான். இன்னைக்கு தான் உங்கள் கணவர்களையோ இல்லை மனைவிகளையோ பார்க்க முடியும். நாளையிலேருந்து அவங்க எங்கிட்டு சுற்றுறாங்கன்னு உங்களுக்கே தெரியாது. என்னென்னா அங்கே பிரச்சனை இங்கே பிரச்சனைன்னு ஓட வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அதனால் இந்த இதையெல்லாம் கொண்டு வைத்துக்கொண்டு நம்ம இந்த ஒரு இறுக்கமான சூழலில் கூட கடந்த 2 நாட்களாக பல்வேறு காவல் நிலையங்களிலும் உட்கோட்டங்களிலும் மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் மாவட்ட கண்காணிப்பாளர் என்ற முறையில் உங்களுக்கு என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு இங்கே வந்திருக்கீங்க நம்ம பசங்க.